இளம் தாய் ராஜஸ்ரீக்கான நீதி வேண்டி மன்னாரில் கண்ணீரோடு காத்து நிற்கும் மக்களிடம் இருந்து விடுக்கப்படும் ஒரு அழைப்பு. போராட்டங்கள் நியாயமான முறையில் நடத்தப்பட்டாலும் மன்னாரைச் சேர்ந்த சமூக அமைப்புகள், மதகுருக்கள் நீதிக்காக போராடும் மக்களின் பக்கம் நில்லுங்கள். அர்ச்சுனாவுக்கு ஒரு மடல். ஐந்து மாதங்களுக்கு முன் நீங்கள் மன்னார் போவதற்கு காரணம் இளம் பட்டதாரியின் கணவர் மரியராஜ். ஆனால் இன்று ஒட்டுமொத்த மன்னார் மக்களும் முப்பத்தாறு மணி நேரமாக வீதியில் நின்று எங்கள் அர்ச்சுனா எங்கே, டாக்டர் அர்ச்சுனா மன்னாருக்கு வாருங்கள் என்று கண்ணீரோடு அழைக்கிறார்கள். முதல் முறை எப்படி டாக்டர் அர்ச்சுனாவாக மன்னார் சென்றீர்களோ அதைவிட ஒருபடி மேலாக எம்பி அர்ச்சுனாவாக செல்லுங்கள். டாக்டர் சமன் பத்திரன போலீசாருக்கு அறிவுரை கூறுவதாக கூறி வழக்கை மாற்றி விடுவார். ஏன் பொது அமைப்புகள் அடுத்த தேர்தலை மையப்படுத்தி கூட்டத்தை கூடி பலர் ஓடி வந்து விடுவார்கள். மன்னாரில் இறந்த ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து வருடங்களின் பின் கர்ப்பவதியான ஒருவர். அவர் மன்னார் பொது வைத்தியசாலை, மன்னார் எம்ஓஎச் மற்றும் மன்னாரில் இயங்கும் தனியார் கிளினிக்கில் என மூன்று இடங்களில் தன்னை மாதா மாதம் பரிசோதனைக்கு உட்படுத்தும் ஒரு தாய். அதைவிட ஸ்கேன் உட்பட அனைத்தும் தனியார் வைத்தியசாலையிலேயே எடுப்பவர். தாயும் சிசுவும் இறந்த பின்னும் உறவுகளுக்கு அறிவிக்காத வைத்தியசாலை சமூகம் இறந்த உடலங்களை மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு இரவு பதினொன்று முப்பது மணிக்கு வைத்தியசாலைக்கு சொந்தமில்லாத வட்டாவில் அனுப்பியுள்ளனர். ஆனால் அந்த தாய் சேய் தொடர்பான மருத்துவ குறிப்பை அவர்கள் அனுப்பி வைக்கவில்லை. தொடர்ந்து மக்கள் போராட்டம் வெடித்து உச்சமடையும் பொழுது அம்பியூலன்ஸ் பிடித்து மருத்துவ குறிப்பை அனுப்பி வைத்துள்ளனர். மருத்துவ குறிப்பை உடலங்களோடு அனுப்பாதது முதல் பிழை. மருத்துவ குறிப்பை ஆம்புலன்ஸில் அனுப்பிவிட்டு பட்டா வாகனத்தில் மணல் ஏற்றுவது போல் உயிரற்ற உடலத்தை அனுப்பும் அதிகாரம் இவர்களுக்கு யார் கொடுத்தது? மன்னார் வைத்தியசாலையில் இந்த தாயை பத்து மாதங்களும் பரிசோதிக்கும் ஒரு வைத்தியரை கடவுளாக நம்பி பத்து மாதமும் தனியார் கிளினிக்கில் பணம் கொடுத்து அந்த தாய் பரிசோதனை செய்யும் பொழுது அந்த வைத்தியருக்கு தாயின் நிலை தெரியாதா? மாரடைப்புத்தான் காரணம் இந்த மரணத்துக்கென்றால் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை வரை வயிற்றில் வலியுடன் ஒரு இளம் தாய் போராடும் பொழுது எந்த ஒரு வைத்தியரும் வைத்தியசாலையில் இல்லையா? அல்லது சிரேஷ்ட தாதிகளும் இல்லையா? ஒரு மரணம் சம்பவித்து இன்னும் வழக்குகள் கிடப்பில் இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு மரணம் நடந்திருக்கிறது. மன்னார் சிந்துவின் மரணத்துக்கு பின் சொன்னார்கள், விசாரணைகள் முடிவுற்றுள்ளன, வைத்தியசாலை தரப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விசாரணையும் கள அறிக்கையும் ஒரு விதமாகவும், மாகாண சுகாதார அமைச்சின் விசாரணை இன்னொரு விதமாகவும், மத்திய அரசினுடைய விசாரணை அறிக்கை வெளிவராமலும் கிடப்பில் இருக்கிறது என்று. எனவே அதனை தூர்வார வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கே இருக்கிறது.
ஊழல்வாதிகள் என்ற பெயரில் அரசியலை பலப்படுத்தவும் எதிரியை பலவீனப்படுத்தவும் ஆரம்பித்துள்ள புதிய அரசிற்கு மும்மொழியிலும் இந்த விடயத்தை கொண்டு செல்லும் திறன் உங்களிடமே இருக்கிறது. ராஜஸ்ரீக்கான நீதி உங்கள் கைகளிலேயே உள்ளது. இவற்றையெல்லாம் சரியாக நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையிலேயே நாகரீக உலகினால் ஏற்றுக்கொள்ளப்படாத உங்களின் குரல் பதிவுகளையும் காணொளிகளையும் பார்த்த பின்னரும் மக்கள் உங்களுக்கு வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களை அனுப்பி வைத்துள்ளனர் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.